வெறும் உங்க கையில பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தா போதும். எவ்வளோ? பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தா போதும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. low budget பிளாட்டுங்க. low budget இங்கே plot வாங்குற பட்சத்தில் இந்த தீபாவளி ஆஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ. நீங்கள் பாதி அமௌண்ட் கட்டினா போதும், பாதி அமௌண்ட் இஎம்ஐல வாங்கிக்கலாம். வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்ல இவங்க கொடுக்குறாங்க. பொதுவாக தீபாவளிக்கு பட்டாசு ஸ்வீட் வாங்கி தாங்க பழக்கம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இங்கே வந்து plot புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு கிராம் கோல்டு காயின் தராங்க. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சைட்டுங்க. ஆக்சுவலாக இந்த விஎஸ்பிஎன் குரூப் வந்து Guduvanchery நெல்லிக்குப்பம் ரோட்ல இதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான் ஆரம்பிச்சாங்க அங்கே. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடுமே கிடையாது. இப்போ போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு வீடுங்க வந்துடுச்சுங்க. ஃபுல்லாக ஒரு டவுன்ஷிப்பாகவே டெவலப் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்டையும் இந்த கிராண்ட் டவுனையும் அவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. இந்த விஜயராஜா அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் தாங்க நம்ம சைட்டுக்கு வந்து போகணும். உங்களுக்கு இந்த ரோட்லேருந்து உங்களுக்கு நேராக போனீங்கன்னா திருப்பூர் ரோடு நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த சைடில் நீங்கள் போனீங்கன்னா ஜிஎஸ்டி Chengalpattu நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்கள் லேண்ட், villa, Plot ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா விஎஸ்பிஎன் குரூப்ஸுங்க. இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் டவுனு. டோட்டலாக வந்து அறுநூறு Plot போட்டிருக்காங்க. உங்களுக்கு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிளெஜ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்க, டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. பிளாக் டாப் ரோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு thirty three feet forty feet ரோட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி அடிக்கடி இருக்குங்க. உங்களுக்கு இங்கேருந்து ஈஸியாக நீங்கள் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் Chengalpattu, திருப்பூர் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Chengalpattu முள்ளிப்பாக்கம் தாங்க. இங்கேருந்து உங்களுக்கு Chengalpattu bus stand, railway station, Chengalpattu அந்த பஜார் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி திருப்பூர் எடுத்திங்கன்னா திருப்பூர் bus stand, திருப்பூர் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டு செவன்டீன் மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிக்க முடியுங்க. ஸோ உங்களுக்கு கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இது Chengalpattu டு திருப்பூர் போகிற ரோட்டில் சென்ட்ரல்லே இருக்குன்னு சொல்லலாம் இந்த முள்ளிப்பாக்கம் லொக்கேஷனுங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் காலேஜஸ்லாம் இருக்குங்க. சாய் யூனிவர்சிட்டி இருக்குது, பம்ப் ஸ்கூல் இருக்குது, அதே மாதிரி ஆறுபடை வீடு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்குது. எல்லாமே நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு எம்என்சி கம்பெனி நிறையவே இருக்குங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யமஹா மியூசிக் இந்தியா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட் கம்பெனி இருக்குங்க. Hitachi Astemo Chennai private limited company இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Daicel safety system India private limited இந்த கம்பெனி இருக்குங்க. அதெல்லாம் தாண்டி மார்ச்சன் Ajinomoto India private limited company இருக்குது. ஸோ சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ கம்பெனிஸ் உங்களுக்கு இந்த சைட்டு பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்லேருந்து மூணு ரோடை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. இசிஆர், ஓஎம்ஆர், ஜிஎஸ்டி. இன்னும் உங்களுக்கு சொல்ல போனால் Chengalpattu, திருப்பூர், மகாபலிபுரம், திருக்கலிகுன்றம் எல்லாமே. திருக்கலிகுன்றம்லாம் இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆயிட முடியும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு square feet thousand two hundred தாங்க. ஒரு low budget சைட். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் கையில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் போதும். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டில் இஎம்ஐ பண்ணிடுவாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த விஎஸ்பிஎன் குரூப்புக்கு உங்களுக்கு Guduvanchery நெல்லிக்குப்பத்திலே இன்னொரு சைட் இருக்குங்க. நான் தான் சொன்னேன்ல மெகா டவுன்ஷிப்பு, அங்கே ஏகப்பட்ட வீடுங்க வந்துருச்சு. அங்கே லேண்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே லேண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா தாங்க. அதே மாதிரி சிங்கிள் பிஹெச்கே வீடு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு லட்ச ரூபாயில் இவங்களே கட்டித்தராங்க.
டபுள் பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டூ பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு இவங்களே கட்டித்தராங்க. ஸோ நீங்கள் நெல்லிக்குப்பம் ரோட்டில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் இந்த Chengalpattu முள்ளிப்பாக்கம் லொக்கேஷனில் வாங்கிக்கலாம். இந்த முள்ளிப்பாக்கம் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ இருக்குங்க. ஸோ எந்த சைட்டில் வேணாலும் நீங்கள் இடம் வீடு கட்டிக்க முடியும். உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறாங்க. டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், வந்து உங்கள் Plot டை இல்லை உங்கள் வீடை புக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.